ப ப என்ன வரம் வேண்டும் கேளுங்கள். என்ன வர வேண்டும்? உங்க பேர் என்ன? நீ என்ன படிக்கிறமா? நீ என்னடா படிக்கிற? அவனை படித்து வெளிநாட்டுக்கு அனுப்பு. இந்த பிள்ளை வந்து பேராசிரியர், ப்ரொஃபஸர் ஆகுவான். அந்த பிள்ளை எங்கள் கூட்டு வரும்போது சொல்லுதேன். இப்போ கடன் பட்டிருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து உங்களை மீட்டி தாரேன். செல்வம் கிடைக்கும், வெற்றி ஓங்காரமாக நடக்கும். இந்தா மகளே, நல்லா இரு. இந்தா செல்வமாக இருமா. பக்கத்தில் வா, புண்ணியமாக இரு. இந்தாடா, சகல செல்வம் ஐஸ்வர்யம் பெற்றிருப்பாய். கருப்பசாமிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சாந்தமயில் வேலனுக்கு. வா, உள்ள வா. குமார சம்பவம். கந்தவேல் கருணையினால் உங்களுடைய சொத்துக்கள் ஓரளவு மீண்டு விட்டதா?
வீடு கட்டணும் சாமி. அஸ்திவாரம் போட்டிருக்கோம், பணம் இல்லை.
கண்ண மூடு. இந்தா, இரண்டு பேருடைய உதவியால் பணம் கிடைக்கும். அதுல நிறைந்த வெற்றியை அடைவாய். இந்த கனியை அறகுறையா இருக்கிற வீட்டில் கொண்டு போடு. செல்வ சிறப்போடு இருப்ப, வீட்டை வளர்த்து தாரேன். உத்தியோகமும் கிடைக்கும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாரு? அண்ணா வாணே, சும்மா இருக்கீங்களா? என்ன பேரு?
பாலகிருஷ்ணன்.
பாலகிருஷ்ணன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. உங்க வீட்டு தெருவில் போனால் அஞ்சாவது இடத்துல கடை இருக்கா?
தெருவில் கடை இருக்கு.
இருக்கா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. கடைசியில் போனால் வலது பக்கம் சர்ச் இருக்கா?
சர்ச்சு கோயில், அம்மன் கோயில்
சர்ச்சு வலது புறத்தில் போனால் தெரியுதே.
ரொம்ப தள்ளி தான் இருக்குது.
சரி, காலில் வந்துட்டு வாங்க. அவங்க என்ன பண்ணணும்? என்ன ஒன்று இருக்க மாட்டேங்கிறேன். என்னப்பா வேணும்?
பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது, குழந்த பாக்கியம் இல்லை.
யூத்ரடிஸ் அண்ட் யூரின் சம்பந்தமான ட்ரபிள் உன் பிள்ளைக்கு இருக்கு.
ஆ
சொல்றது நல்ல விளையாட்டா புரியக்கூடாது.
இல்லை.
யூரின் சம்பந்தமான ட்ரபிள் இருக்கு, யூத்ரடிஸ் சம்பந்தமான குறை இருக்கு. இது ரெண்டையும் சரி பண்ணி வெற்றியாகி தந்தா போதுமா?
ஆ.
கால் வந்துட்டு வா.
கருப்பசாமிக்கு இந்தா ஜெயிச்சு தரேன்.
மகனுக்கு மருமகனுக்கு யாராவது ஒரு ஆளுக்கு அரசு வேலை.
பௌர்ணமிக்கு வா, அரசு வேலை வாங்கி தரேன். இந்தா நல்லா இருப்பான், ஆனந்தமா இருப்பான். ஆண்டியானது என்ன ஆறுமுகம். மாமா டண்டடா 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 டண்டடா. என்ன வேணும் முருகா?
வீட்டுக்காருக்கு கட்டி ஒன்று இருக்கு வயித்துல மாதிரி.
உட்காருங்க முதல்ல. யாரெல்லாம் வந்திய?
நான் வீட்டுக்காரர்
யாருக்கு கட்டியிருக்கு?
வீட்டுக்காரர் தான் கட்டி இருக்கு. பிள்ளைக்கு கல்யாணம் தடைப்பட்டது எல்லாம்.
என்ன பேருப்பா?
மோகன் ஐயா.
கண்ணை மூடிக்கா. இறப்பைய ஒட்டி கட்டி வந்திருக்கு. ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. ஆபத்து வராது, தைரியமாக செய்வோம்.
ஓகே.
பணமும் கிடைக்கும், குணமும் கிடைக்கும், உயிருக்கு கண்டமில்லாத நலமும் கிடைக்கும். வெற்றியாகிட்டார். கல்யாணம் பங்குனிக்கு பிறகு நடக்கும். உத்தரத்துக்கு பின்பு உத்தரவாகும் மகளே.
பிள்ளைக்கும் உடல் நலம் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு ஐயா.
சரியாக்கி தரேன், வெற்றி ஆயிரும்.
பையனுக்கும் கேஸ் கிடக்கு. எல்லாம் இடம்.
வழக்கை பற்றி இப்போ பேசுறதுக்கு உத்தரவு இல்லை. அடுத்து பௌர்ணமிக்கு அதை பற்றி பேச. கர்மசாமிக்கு பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாரு? என்னம்மா உன் பிள்ளைக்கு? கால் வந்துட்டு வா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா? கால் வலிக்குன்னா வெளியில போய் உதறிட்டு வரணும். இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாமா. உண்மை உள்ள மாறி போகுமா? உன் குடும்பம் அவ்வாறு இவ்வாறா பிரிஞ்சு கிடக்கு. யாரோ செய்வனை வச்சு பிரிச்சுட்டாங்க. இவங்க தான் என் மனசுல தெரியுது, அதை என்னால வெளியே சொல்ல முடியல. அப்படி செஞ்சது உண்மைதான். அதை தீர்த்து என் பிள்ளைகளை ஒன்று சேர்த்து வச்சு வாழ வச்சு காட்டுங்க சாமி. அதான் உன் கேள்வி. கால் வந்துட்டு. இந்தா மூன்று மாதத்துல உன் பிள்ளைகள் ஒன்று சேரும், வெற்றி கிடைக்கும். செம்மையாவா. கோம்பை வண்டி ஓட்டி ஹா.
பௌர்ணமி வர்றதுலேருந்து உன் வண்டிக்கு நிறைய ஓட்டம் கிடைக்கும், உனக்கு கடன் பட விட மாட்டேன்.
சரிங்க சார். நீங்கள் அந்த வண்டி ஒன்று எடுக்கலான்னு வாங்குறீங்க, அவரை நம்பி எடுக்கலாங்களா?
பௌர்ணமி அன்னைக்கு நான் சொல்லுவேன், அன்னைக்கு எடு, நல்லா இருக்கும்.
சரிங்க சரிங்க.
வேலூர், ராணிப்பேட்டை வேலூர்.
வேலூர் பக்தர்கள் வேலூர் ராணிப்பேட்டை.
கணவன் மனைவி குழந்தை. ஊரெங்கும் உறங்கையிலேன். ஏ நீ யாரு? உள்மூச்சு வாங்கையிலே ஓசையிடும் பூங்காற்றே நீ ஓடி போய் சொல்லிவிடு. என்ன வேணும்? அது யாரு? உங்க அம்மாவன். என்னடா வேணும்? அக்கா புருஷன் எங்கடா இருக்கான்? ரெண்டு ஒன்னாதானே இருக்காங்க. ஊரளவு உலகளவு ஒன்னா இருக்காங்க. வீட்டுக்குள்ள உடலளவு உள்ளளவில் ஒன்றாக இல்லை. இந்த குழப்பம் இருக்க வரை குழந்தை எப்படி தோன்றும்? இது குணத்தின் பேதமா அல்லது கால நேரத்தினுடைய பிரிவா? இந்த நிலைகள் மாற்றமாகுமா அல்லது நிரந்தர டைவர்ஸா மாறி போயிருமா என்ற குழப்பம் உங்கள் உள்மனதிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. உண்மையா இல்லையா? கால் பிரிந்திருக்கக்கூடிய காலம் கடந்து விட்டன. இனி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய நேரம் வந்தாச்சு. பெருமையோடு வாழ வைத்து குழந்தை பாக்கியம் தாரேன், வெற்றி உண்டு. அப்புறம் உங்களுக்கு என்ன வேண்டும்?
எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லா கடனும் மீண்டு வந்துட்டாரு. இப்போ ஓரளவு இன்னும் கொஞ்சம் இருக்கு. அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லா இதுலயும் நாங்க நல்லா வாழணும், அவ்வளவுதான்.
கண்ணை மூடு, கடன் தீர்ந்தாச்சு. பெருமையோடும் பொறுமையோடும் இருப்பாயா. வா வாங்க டாக்டர், இவங்க எம்பிபிஎஸ் ஆக்குங்க, எம்டியா படிக்க வச்சுருங்க. பையன் இருக்காரா உங்களுக்கு? எங்கே இருக்காரு? என்ன படிக்கிறாரு?
இது வேலை செய்யறாரு.
ஊர்லாப்பட்ட விவகாரம்லாம் பேசுவாரா? என்ன கல்யாணம் முடிச்சிட்டாரா?
இல்லை சாமி, இப்பதான் வேலைக்கு போயிட்டு.
அப்படியா? அவர் இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு உங்களை இழுப்பாரு. போறீங்களா?
உங்க அண்ணனா தம்பியா? தம்பி லவ் பண்ணுவார். என்ன செய்யலாம்?
நீங்க தான் அதுக்கு ஒரு வழி.
சேர்த்து வச்சிருவோம், நல்ல பிள்ளை தான்.
நல்ல
நல்ல பிள்ளை என்ன
கால் வந்துட்டு வாங்க. எலுமிச்சம்பழம் போல நேரம். இந்தா அருமையான பிள்ளையா வருவா, உன்னைய மதிச்சு நடப்பா. ஒரே ஒரு விஷயம், கல்யாணம் முடிச்சாச்சுன்னா அவங்கவங்க இஷ்டப்படி வாழ வச்சிடணும். நீ போய் சட்டம் போடக்கூடாது, சட்டம் திருத்தக்கூடாது. உனக்கு எல்லா துணையும் சந்தோஷமும் கிடைக்கும்.
கொஞ்சம் கெட்ட பழக்கம்லாம் இருக்கு.
அதனால தானே காதலிச்சிருக்கான். திருத்தி தரேன் போ.
வீடு வீடு விஷயம்.
காது கேட்காம போயிடுது திடீர்னு, காது அடைச்சிருச்சு. கருப்பசாமிக்கு கடன்பட்டு வேதனை அடைந்து வந்தது யார்? வேலூர் பகுதி. வாடா தம்பி, மஞ்சள் நோட்டீஸ் சுட்டுட்டியாடா? உங்க கால் வந்துடுவான். ஐயா என்ன எல்லா எல்லா ஊரை கூப்பிடும்போது நிற்கிறீங்களே, என்ன விஷயம்? காங்கேயத்துக்கு வாரிய, கரிமலை மேட்டுக்கும் வாரிய, அழுதா நதிக்கும் வாரியல, என்ன விஷயம்? வேற ஊரு. அப்ப வேற ஊருன்னு நான் கூப்பிடுறேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க. அடுத்த பகுதியில் தாராபுரம்.
தாராபுரம்.
தாராபுரம்
தாராபுரம் பக்தர்கள் தாராபுரம்.
என்னடா வேணும் தம்பி? என்ன தொழில் பார்க்கிறேன்?
மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். சினிமாவில் நடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், டைரக்ஷன் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். படம் பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர் கிடைக்கல, தேடிட்டு இருக்கேன்.
டைரக்டர் நிறைய இருக்காங்க, ப்ரொடியூசர்கள் குறைய தான் இருக்காங்க. என்ன கதை வச்சிருக்க? ஒன்னையெல்லாம் எழுதி முடிச்சிட்டியா?
எல்லாம் இது பண்ணி கலாச்சாரம் படம்
அப்படியா? கலாச்சாரம். ப்ரொடியூசர் யாரு?
பெங்களூரில் ட்ரை பண்ணோம். அவர் தெரியும்.
மூணு பேரும் பார்ட்னர்ஷிப்பாக படம் எடுக்காங்க. நீ டைரக்ட் பண்ணுவ, உன் கூட பழைய டைரக்டரும் ஒரு ஆள் இருப்பார். வெற்றியாகவா நடக்கும், சந்தோஷம். வாடா தாராபுரம். இம்மா வாடான்னா உன்னையவா சொல்ல முடியும்? ஒரு குண்டம் கிடக்காம பாரு, மலை போல. பணம் தந்துட்டேன், தீந்துரும். வாடா தம்பி. என்ன மார்க்கெட்டிங்கில் பணம்லாம் விட்டுருக்கியா வெளியில?
ஆமாம்
ஒழுங்கா வசூலாகணும்ல.
ஆமாம், போதும் சாமி.
வேற என்ன வேணும்?
எல்லாத்துக்கும் கையால் சொல்கிறது போதும்.
இந்தா
வீட்டுக்காரிக்கு கால் வலிக்குது சொல்கிறாங்க.
கண்ணை மூடு.
இந்த கனியை உன் மனைவிய இந்த கனியை அறுத்து காலில் தேய்க்க சொல்லு, வலி தந்துடும்.
சரி சரி
இந்த கனியை என்னைய நினைச்சு கும்பிடு.
சரி
மூணு மாதத்துல விறுவிறுவிறுன்னு பணமெல்லாம் வர வைக்க, கடன்லாம் வாழ்வேன், சந்தோஷமா இரு.
சரி
பணம் வேணும்னா நல்லா இருக்கும். பௌர்ணமிக்கு ஒரு சரக்கு வாங்கிட்டு வா, கொள்ளு வாங்கிட்டு வா, இன்ஜெக்ஷன் பட்டரில் வாங்கிட்டு வந்துடாத.
சரி.
தாராபுரம் அக்கா கல்யாணம் நடக்கணுமா? வாங்கிட்டு வாங்க. அம்மியா அம்மியா. என்ன வேணும்?
என் பையனை திருத்தி நல்லபடியாக நடக்க வச்சு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் பார்க்குறேன் சாமி. அவன் நிலை சரியில்லாமல் இருக்குது.
என்ன செய்தான்?
தண்ணி ஓடுற பழக்கத்தில் இருக்குனாக்கா.
தண்ணியும் போட்டுக்கிடுவான், ஒன்றும் சரி காட்ட விரலையும் கடிச்சுக்கிடுவான். அதான் நான் கடிச்சு காட்டினேன், புரியுதா? வடிவேலு மாதிரி ஆறு மணி ஆயிட்டா நார வாய ஆயிடுவான். கால் வந்துட்டு வாமா, உன் மகனை திருத்த முடியுமான்னு பார்க்க நான் சொல்றத வரை எந்திக்காத. வா, இந்தா பௌர்ணமிக்கு மகன் போட்டா கொண்டு வா, திருத்தி தாரேன், நிலையான வாழ்க்கையை தாரேன், போயிட்டு வா.
சரி சரி.
கருப்பசாமிக்கு இப்போ நாகர்கோயிலே உன் கூட வந்தா எனக்கு என்ன, நாளை காலைல சொல்லுவோம்.
நாகர்கோவில் நாகர்கோவில் பக்தர் வாங்க.
இன்னைக்கு தங்கிருங்க. சரி, தாயும் மகனும் வருக. நெல்லு, அப்படி நெல்லுக்கா, எங்கேயும் போயிடாத. பார்த்துருக்க சம்பந்தம் நல்ல சம்பந்தம் தான். கல்யாணத்தை ஆனந்தமா முடிச்சிடலாம். நகை மட்டும் கூடுதல் தருவாங்களான்னு உனக்கு ஒரு எண்ணம் இருக்கு. ஆமா, நூறு பவுன் போதுமா? காணாதுங்க அம்மா. கால் வந்துட்டு வா. நூறு பவுன் ஒரு கோடி ரூபா. இன்னைக்கு ஒரு கோடியே ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வந்துருச்சு. கருப்பசாமிக்கு அந்த சம்மந்தத்தை பேசி வெற்றியாக்கி தரேன். அதுக்கிடையில மூணு இடத்துல ரெண்டு இடம் அட்வான்ஸ் ஆகும், ஒரு இடம் விலையாகும். எல்லாம் ஜெயிச்சுவா, வெற்றி உண்டு. புண்ணியமா இருமா. பொம்பளை பிள்ளைய காப்பாத்தி நிதானமாக்கி தரேன். வெற்றி உண்டு. அடுத்து கல்யாணம் சொந்தமா கேட்டு வந்தது யாரு? வாங்க. யாருக்கு கல்யாணம் நடக்கணும்? கால் வாங்க. நீதிமன்றத்துல வழக்கு இருக்க யாருக்கு? வந்துரு. அப்படி நின்றுருக்க.
பிள்ளை பேர் என்ன பேருப்பா?
மேகா மேகா
கல்யாணத்தை பத்தி கேட்டியா?
கேட்டேன், அவன் விரும்பல, வேறொரு பையனை விரும்புகிறான். அதை மாற்றி தரணும்.
உன் பொண்ணை வந்து மாத்தணும்னு நினைக்கிற, மாற்ற முடியாத நிலைமையில இருக்கா. ரொம்ப காலமா ஆயிடுது இந்த பழக்கம் வந்து. எப்படியாவது அந்த உள்மனசை மாற்றி திருத்தி இருந்தா போதுமா? கால் வந்துட்டுவா. நைட்டெல்லாம் ஆந்த கணக்கை முடிச்சுக்கிட்டு இருக்கான். எப்பண்டா போன் வரும், காத்துல மாட்டிக்கிட்டு தூங்குவான். காலையில என்னைய பார்த்து போப்பா, மாத்திடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு கால் வந்துட்டான். என்னடா நீதிமன்றத்தில் வழக்கு என்னடா வச்சிருக்கிறே? ஏய் பர்வதிக்கு பௌர்ணமிக்கு கொண்டு வந்துரு கொண்டுறாத. என்ன கேசு?
வழி
உங்க வீட்டு கோடி கோடி போனா பின்னால போனா ஒரு சாமி இருக்கு.
கொஞ்சம் தூரம் போனால்
ஆமா, அது என்ன சாமி?
மாடன் சாமி
இசக்கியம்மா மாடசாமி.
இருக்கு.
அதுக்கு ஒரு பாலம், ஒரு பாதை, ஒரு சின்ன தண்ணீர் கிடக்கிற இடம்லாம் இருக்கு. கல்லுன்ட்டு வா, பாதையை தெளிவு பண்ணி உனக்கு உரிமையை வாங்கி தரேன். அவங்க வச்ச மந்திர தந்திரத்தால உள்ள பாதிப்பை நீக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
பையன் படிச்சுட்டு பையனும் பரிச்சில்
படிப்பை வெற்றியாக்கி அரசு உத்தியோகம் வாங்கி தரேன். வெளிநாட்டுக்கு போக வேண்டாம்.
உடம்பு சுகம் இல்லாமல்
அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு நிறைய பணத்தை செலவழித்து இழந்துட்டேன் சாமி, அதை மீட்டுறது எப்படின்னு ஒருத்தன் கேட்கான். நாகர்கோவில் பகுதி. யாருப்பா? என்னடா பணம் செலவழிச்ச தம்பி? வா, எதுக்கு செலவழிச்சு?
ப்ரொமோஷன் ப்ரொமோஷனுக்கு வாங்கினது.
ம் கால் வந்துட்டு வா. என்ன வேலை பார்க்குற? உட்கார். இப்ப என்ன வேணும்?
பணம் திருப்பி கிடைக்கும் இல்லை, ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்கும்.
ப்ரமோஷன் உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்பதாவது மாதத்துக்குள்ள கிடைக்கும். எந்த கவர்மெண்ட் போட போகுதுன்னு மட்டும் தீர்மானிக்கவே முடியாது. ஆனா ப்ரமோஷன் கன்ஃபார்ம்டு.
ப்ரொமோஷன்
பணம் கூட கொஞ்சம் செலவழிக்கும், அது தப்பு இல்லை.
எங்கள் ஒய்ஃபு மைக்ரோ
கண்ணை மூடு.
வலது பக்க பிரெயின் சம்பந்தமாக சிடி ஸ்கேன்ல பாதிப்பு இருக்குன்னு சொன்னாங்களா?
மைசூர் சொன்னீங்க.
இந்த குணமாகும். மூணு மாத கால அவகாசத்துல தெளிவடைவாள்.
இல்லை சார், பார்த்தா பையன் பத்தாம் கிளாஸுக்கு போக மாட்டேன்.
அவனை மெல்ல மெல்ல திருதி தானே நல்லா இருப்பான். போயிட்டான். கருப்பசாமிக்கு நான்.